ஏய்
கூடு நம்ம கூடு நம்ம கோட்டை வண்டி காரபல, கூடு நம்ம கூடு நம்ம கோட்டை வண்டி காரபல, மாட்டினமே மாட்டினமே தாரப்பைய கையுமல, மாட்டினமே மாட்டினமே தாரப்பைய கையுமல. ஏய் நிறுத்துக்கடி, பாடுகடி நக்கலா. ஏய் நீ இங்கிட்டு வந்து நெல்லு, நீ இங்கிட்டு வா. நல்ல இடுப்பை வளைச்சு நெளிச்சு ஆடி என்ன
ஏய் கண்டத்துல கை வச்சுனா மரியாதை கெட்டு போயிரும்.
இன்னும் கையே வைக்கல. நாடறிஞ்ச அழகியாளா நீங்க எங்க ஜோடி, உங்களை கட்டிக்கவா வச்சுக்கவா சொல்லி போடுங்கடி.
ஏய்
கத்தரி பூரவுக்க போட்ட சின்ன பைங்கிலி, கத்தரி பூரவுக்க போட்ட சின்ன பைங்கிலி, கொட்டருக்கு ஒரு கையா தொட்டுக்க வாடி, உங்களை கொட்டருக்கு ஒரு கையா தொட்டுக்க வாடி.
ஏ ஏ
குத்துனா இப்படி குத்துனா. ஆமா
ஆளில்லாத காட்டுக்குள்ள பயலே ரவுசு பண்ணும் சின்ன தம்பி. ஆளில்லாத காட்டுக்குள்ள பயலே ரவுசு பண்ணும் சின்ன தம்பி. நைட்டு எல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காலு ரெண்டும் நோகுதடா, இப்ப காலு ரெண்டும் நோகுதடாதே. ஆமோய் ஆமோய்.
அடி ராவல் ஆட்டம் போட்டே உனக்கு கால ரெண்டு இப்ப நொந்தால் என்ன, இந்த பருவமுள்ள பையன் கிட்ட நீயும் பாசாங்க பண்ணாதடி பண்ணாதடி.
பருவமுள்ள பையன் கிட்ட நானும் பாசாங்கம் பண்ணவில்லை. பருவமுள்ள பையன் கிட்ட நானும் பாசாங்கம் பண்ணவில்லை.
அப்படி
பாசாங்கம் பண்ணு ரெண்டு நீயும் அறிவு கெட்டு பேசாதடா, நீயும் அறிவு கெட்டு பேசாதடா. டே ஏ போடியா. ஏ ஏ
அடி மாடி மேல மாடி வச்சு முதுக பக்கம் ஜன்னல் வச்சு எட்டி எட்டி பாக்குறிய ஏறவு ஒண்டாட்டி நீதானடி.
அப்படி போடு சித்தப்பு. ஆகா ஆகா ஆகா.
அடி காதிருந்த மூடி உன்னை கட்டு வண்டி தாலி, காதிருந்த மூடி உன்னை கட்டு வண்டி தாலி.
அட இந்த பாட்டு படிக்காதடா எனக்கு வெக்கம் ஆகுதடா.
ஆமா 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 ஆமா.
அட பொசகட்ட பையன உனக்கு ஏழு கொண்டாட்டி கேக்குதாடா.
நெத்தியிலே
ஆமோ
நெத்தியில பட்டு வச்சு நைவரண சேலை கட்டி, நெத்தியில பட்டு வச்சு நைவரண சேலை கட்டி, மத்தியான வெயிலுக்குள்ள ஒத்த வெளியில, மத்தியான வெயிலுக்குள்ள ஒத்த வெளியில, மனசு வெறுத்து போற காரியம் எனக்கு புரியல, இங்க மனசு வெறுத்து போற காரியம் எனக்கு புரியல.
ஆமோ ஓய் ஆமோ. கொனங்கிற பூ வெட்டி குதிங்காலு ஏத்தி கட்டி, கொனங்கிற பூ வெட்டி குதிங்காலு ஏத்தி கட்டி, ஆசை காட்டி மோசம் செஞ்ச ஆம்பள நீங்க, ஆசை காட்டி மோசம் செஞ்ச ஆம்பள நீங்க, உங்களை அறிஞ்சிருந்து நம்புறது எப்படி நாங்க, உங்களை அறிஞ்சிருந்து நம்புறது எப்படி நாங்க.
அள்ளி
ஆமோ.
அள்ளி முடி திருத்தி ஆதரவா கொண்டையிட்டு, அள்ளி முடி திருத்தி ஆதரவா கொண்டையிட்டு, புள்ளி வாழை போல துள்ளி போகும் வழியிலே, புள்ளி வாழை போல துள்ளி போகும் வழியிலே, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க முடியல, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க முடியல.
ஏ ஏ ஏ ஏ ஏ. பட பட பொட்டி பயலே புத்தி கட்டா மோட பயலே, பட பட பொட்டி பயலே புத்தி கட்டா மோட பயலே, என்னங்கட சின்ன பையன் என்னென்னவோ பேசுறானா, உனக்கு எனக்கு சண்டை இப்ப உடைய போகுது மண்டே, உனக்கு எனக்கு சண்டை இப்ப உடைய போகுது மண்டே.
குணத்துல கண்ணா கிளை கிட்ட வந்து செடிகளே, குணத்துல கண்ணா கிளை கிட்ட வந்து செடிகள், பொறுப்புடனே நாம இருந்தா வெறுப்பு வராது, பொறுப்புடனே நாம இருந்தா வெறுப்பு வராது, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது.
ஆஹோய் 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 ஆஹோய். ஆமா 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 ஆமா.
ஆமே.
என்ன நாயனக்காரரே, வேடிக்கை பலமா இருக்கு, நல்ல ஒரு வாசிப்பா வாசிச்சு விடுங்க.
இந்த பிள்ளை வரையில அருமையா அடிங்க பாவம். யாரால மலம் மேலே.